தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் கத்திய ஊடகத்தை மாலையில் அடித்து அடக்கிய அண்ணன் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தினமலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளிதழுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஊடகத்தில் அதிகபட்சமாக வரக்கூடிய செய்திகள் எல்லாமே என்னவாக இருக்கும் அப்படின்னா பாஜகவிற்கு ஆதரவாக மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே நமக்கு தெரிந்தது தான். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் படிக்கக்கூடிய ஒரு நாளிதழில் முழுக்க முழுக்க தவறான கற்பனைகளை பதிவு செய்கிறது, அது மட்டும் எழுத்து மூலயமா பதிவு பண்ணுவது மட்டும் இல்லாமல் அதற்குன்னு ஒரு காணொளி பதிவு செய்து அதன் மூலயமாவும் மக்களை வந்து மடைமாற்றுவது அப்படிங்கிற பல வேலைகளை செய்கிறத அவங்க தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காங்க. எதற்குமே தேவைப்படாத பாஜகவை தமிழகத்தில் நுழைப்பதற்கு ரொம்பவும் நிறைய பேர் மெனக்கட்டுறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் கூடவே அதற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நேர் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சியை எப்படியாவது வீழ்த்தணுங்கிற எண்ணத்தில் 20 தொகுதிக்கு ஆள் இல்லாமல் சின்னமும் இல்லாமல் குழப்ப நிலையில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க பதிவு பண்ணுறாங்க. நேற்றைய தினம் காலையில் இந்த செய்தி வருதுங்க. கட்சி சின்னத்துடைய பிரச்சனையால் 20 தொகுதிகளுக்கு வேட்பாளரே கிடைக்காம நாம் தமிழர் கட்சி தலைமை தவித்து வருகிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள்லாம் ஒதுங்குறாங்க. அவர்களையும் சமரசம் செய்கிறதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க கட்சி நாம் தமிழர் கட்சி 3 தேர்தல்களில் பயன்படுத்திய கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு தேர்தல் கமிஷன் ஒதுக்கிட்டாங்க. சின்னத்தை கேட்டு டில்லி உயர்நீதிமன்றம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அது தள்ளுபடி ஆயிடுது. எதிர்த்து டெல்லியில் உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய மேல்முறையீட்டு செய்யப்பட்டிருக்கு. லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிடணும்னு முடிவு செய்து 20 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை வந்து பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சி வெளியிட்டது. தமிழகம் புதுச்சேரியில் எஞ்சியுள்ள 20 தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட வேணும். சின்னம் உறுதியாக தெரியாததால் பலரும் வந்து போட்டியிட தயங்குறாங்க. ஏற்கனவே வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சிலரும் கூட அவங்களுடைய பெயரை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களிடம் வலியுறுத்துறதாக நாம் தமிழர் கட்சி இதனால் தவித்து வருகிறதுன்னு ஒரு செய்தியை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அன்றைய தினமே அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதிவு செய்கிறாருன்னா, அவர் வந்து நினைத்திருந்தால் அதை அதுக்கு முன்னாடி நாள் சொல்லலாம், இல்லை அடுத்த நாள் சொல்லலாம், என்ன வேணால் பேசியிருக்கலாம். ஆனால் இல்லைடா உனக்கு நான் அப்போவே பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்று மாலையே ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, எதிர்வரும் ஏப்ரல் 19 அன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிட 40 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் பொதுமக்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் அறிமுகப்படுத்தக்கூடிய பொதுக்கூட்டம் நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டாரு. இதற்கு பேரழிச்சு எல்லாரும் கிளம்பி வந்துடுங்க சென்னைக்கு அப்படிங்கிறத பதிவு செய்கிறாங்க. 23/3/2024 சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் அண்ணன் சீமான் அவர்களுடைய முன்னிலையில் பல்லாவரம் துரைப்பாக்கம் சாலையில் இருக்க 200 அடி ரேடியஸ் சாலையில் காவேரி மருத்துவமனை அருகில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்குது. இவர் நினைத்திருந்தால் இதை வேறு நாள்களில் பதிவு பண்ணியிருக்கலாம். ஆனால் அன்னைக்கே பதிவு பண்ணி யாரா வேட்பாளர் இல்லாமல் இருக்கேன், வேட்பாளர் எக்கச்சக்க பேர் இருக்காங்க, என்னால் அதை சொல்ல முடியாத ஒரு சூழலில் சின்னத்தை பறித்து வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கீங்கன்ற அந்த தோணையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது போல தான் இது உணர முடிந்தது. கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கட்சியாக அவங்க நினச்சிக்கிட்டு இருக்க அந்த பாஜகவே இந்த இடத்துல நமக்கான எதிரி இவன் தான், அவனை முதல்ல முடைக்கிறணுன்ற அளவுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களை அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த திமிர் பேச்சு பேசுவது. அண்ணன் சீமான் அவர்கள் 40 வேட்பாளர்கள் 20 வேட்பாளர் பின்னாடி கூட அறிவிக்கலை. ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவர்களுக்காக பதிவு பண்ணுறேன். அண்ணன் சீமான் அவர்கள் 2-3 வேட்பாளராக தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் அறிவிச்சிட்டே வந்துட்டு இப்போ அவர் வந்து 40 வேட்பாளர் ஒரே மேடையில் தான் ஏற்ற போகிறாரு. ஆனால் அவர்கள் எல்லாரையுமே ஒவ்வொரு நாளும் அறிமுகப்படுத்தி 40 வேட்பாளர்களை கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்பு இங்கே எல்லாமே முடிந்து விட்டது. ஆனால் இப்படி சம்மந்தமே இல்லாமல் ஒரு செய்தி போட்டு மக்களை வந்து ஒரு மாதிரி குழப்பத்தில் தள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தினமலர் அப்படிங்கிற இந்த ஊடகம். அதனுடைய பெயரை ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்திருக்கேன். யார் யாருக்கு என்னென்ன கோபங்கள் இருக்கிறதோ அவர்களை டேக் பண்ணி அதெல்லாம் கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. இதெல்லாம் வந்து நம்ம கடுமையான கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டிய ஒரு விடயம் அப்படிங்கிறத மட்டும் நான் இந்த இடத்துல தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த செருப்படியான பதிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.